தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நாட்டில் இன்னும் 100க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஏன் இந்த நிலைமை நம்முடைய ஆலயங்களுக்கு? இதற்கெல்லாம் யார் காரணம்? நாம் தானே, நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தானே. நான் தலைவனா நீ தலைவனா என்ற ஆணவ போக்கு பொது சொத்தான ஆலயங்களுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை. அல்லது ஆலய தலைவராக இருந்து ஆலயத்தில் வருகின்ற வருமானங்களை சூறையாடலாம். இதுவும் ஒரு காரணமாக இருக்குமோ? இந்த நிலையில்தான் 45 ஆண்டுகளுக்கு மேலாக வரலாறு கொண்ட பெத்தாலிஞ்செயா சுங்கைவேயில் அமைந்துள்ள சக்தி ஈஸ்வரி ஆலயத்தின் நிலைமையும். கடந்த கால தலைவர் செய்த பல தவறுகளினால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக ROS எனப்படும் சங்கங்களின் பதிவிலாக்கா தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆனால் ஆலய உறுப்பினர்களின் ஆதரவோடு ROS வேண்டுகோளுக்கு இணங்க தற்போது புதியதோர் நிர்வாகத்தை அமைத்துள்ளது. ஆலயத்தின் பெயரும் தேவி மகா ஸ்ரீ சக்தி ஈஸ்வரி சீபோர்ட் ஆலயம் என்று மாற்றப்பட்டுள்ளது. இம்மாதம் ஆரம்பத்தில் இவர்களின் புதிய நிர்வாக கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் புதிய தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணைச் செயலாளர், பொருளாளர், நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் அறங்காவலர்கள் அனைவரும் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அது குறித்து ஆலயத்தின் செயலாளர் திரு ஜெகன் அவர்கள் கூறியதாவது.
ஹலோ, வணக்கம். நான் ஜெகன் பாலகிருஷ்ணன். இந்த Persatuan Penganut Dewi Mahasri Sakti Eswari Seaport 2024 secretary. இன்னைக்கு நம்ம எலெக்ஷனை வச்சு இன்னைக்கு தேதி 7ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025இல் நம்ம எலெக்ஷனை வச்சு முடிச்சிருக்கோம். ஏஜிஎம்மும் எலெக்ஷனும். இதுக்கு முன்னே இருந்த முன் கோயில் ஸ்ரீ சக்தி ஈஸ்வரி சுங்காய்வே ஆலயம் அவங்க சரியாக கணக்கு வழக்க காமிக்காத நாள் ஆர்ஓஎஸ்க்கு அவங்களோட சொசைட்டி டீரிஜிஸ்டர் ஆகுனது. ஸோ அவங்க டீரிஜிஸ்டர் ஆகனோட இது வந்து அந்த டீரிஜிஸ்டர் பண்ண ஆர்ஓஎஸோட கான்ஃபர்மேஷன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம ட்ரஸ்டிங்க முன்னால் இருந்த ட்ரஸ்டிங்கெல்லாம் போலீஸ் ரிப்போர்ட் புகார் பண்ணி எல்லாம் சட்ட நடவடிக்கை எடுத்து நம்ம ஒரு புது ஒரு சொசைட்டியை அப்ளிகேஷன் கொடுத்தோம். அதுதான் இது. இது வந்து Persatuan Penganut Dewi Mahasri Sakti Eswari Seaport 2024. இதை அப்ரூவ் பண்ணது வந்து 5ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025. ஸோ அது முடிஞ்சு நம்மளுக்கு சில பிரச்சனைகள், சில தரப்புகள் கோர்ட்டில் நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க வெஸ்டிங் ஆர்டருக்காண்டி. ஆர்ஓஎஸ் அப்ரூவ் பண்ணி எல்லாம் வந்துருச்சு. அவங்க கேட்ட மக்கள் நம்மளுக்கு 200 பேருக்கு மேலே வச்சுருக்கோம். மெம்பர் எல்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி முடிஞ்சு இன்சால்வன்சிலேருந்து அந்த சொத்தெல்லாம் நம்ம சொசைட்டிக்கு எடுக்கிற பொழுது ஒரு 2 தரப்பினர் நம்ம மேலே தவறாக சில அலிகேஷனை போட்டு செஞ்சாங்க. அதுக்கு நம்ம தகுந்தபடி அதுக்கு தேவையான எல்லாம் வழக்கறிஞர்களை வச்சு அது நல்லா போய்கிட்டு இருக்குது. இப்போ கடைசியாக 2ஆம் மாதம் நம்மளுக்கு இன்சால்வன்சியோட கடைசி ஹியரிங்கில் நம்மளுக்கு இந்த கோயில் வெஸ்டிங்கோட வரும்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு தேவையான வேலையெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம். ஸோ ROSN ஆலோசனைப்படி இன்னைக்கு வந்து நம்ம AGM நடத்தியிருக்கோம். அதுக்கு நம்ம PDRM approval. So இன்னைக்கு நடந்த AGMல மக்களால் தேர்வுப்பட்ட ஆட்சி குழுவும் கமிட்டி ட்ரஸ்டி பேரும் நான் இப்போ சொல்கிறேன். மாணிக்கம் தலைவர், சந்திரசேகரன் துணைத் தலைவர், Jagan Balakrishnan secretary, assistant secretary Sasitharan, treasurer Damodaran Pillai. அடுத்தது கமிட்டி வந்து கணேசன், மாயாண்டி பெரியசாமி, ராஜா, மோகன் ராவ், முத்துவேல், கேசவன், வெற்றிவேல், சந்திரேஸ்வரன், கனகேந்திரன். ஸோ நம்ம 5 மேனேஜ்மெண்ட் டீம் இருக்கு, 8 கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. அடுத்தது வந்து ட்ரஸ்டி, 7 ட்ரஸ்டி. அதில் IR Bhaskaran, Balasundaram, Mahadevan, Harikrishnan, Bhaskaran Nair, Paramasivam and Manimaran. மற்ற நம்மளுக்கு ஒரு 2 இன்டர்னல் ஆடிட்டர் இருக்கு. அவர் வந்து சுப்பிரமணியம் ராமசாமியும் விக்னேஸ்வரன் இந்திரனும். ஸோ நன்றி, வணக்கம்.
மற்றும் ஆலயத்தின் தலைவர் திரு மாணிக்கம் கூறியதாவது.
வணக்கம். நான் தான் இந்த அசோசியேஷன் சேர்மன் மாணிக்கம். ஓகே, இந்த கோயில் என்ன செக்ரட்டரி சொன்ன மாதிரி எல்லாரும் அவருக்கு என்ன சொல்லணுமோ அவரெல்லாம் சொல்லிட்டாரு. ஆனால் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த கோயிலுக்கு உள்ள புகுந்த பிறகு எப்படி நிர்வாகம் நடத்த வேணுமோ அந்த மாதிரி நேர்மையாக சுத்தமாக நல்லபடி நடத்துவோம். இது அம்பாளுடைய சத்தியம். ஓகே, அதன் பிறகு அங்கத்தினர்கள் யாராக இருந்தாலும் எங்களை நலுகி என்ன பிரச்சனை இருந்தாலும் நேரடியாக அவங்க சொல்லலாம். அதை நாங்கள் நிச்சயமாக கருத்தில் கொண்டு அவங்களுக்கு தீர்வு கொடுப்போம். எல்லாருக்குமே உரிமை உண்டு கேள்வி கேட்கறதுக்கு. நாங்கள் மேசை குத்த மாட்டோம் கேள்வி கேட்டால். அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் நல்ல முறையில் வந்து டெமோக்ராட்டிக் முறையாக எல்லாருக்கும் பதில் சொல்லுவோம். எல்லாரும் எங்களுக்கு வேணும். அவங்க இல்லாமல் அங்கத்தில் இல்லை, இல்லைன்னா நாங்கள் இல்லை, நிர்வாகம் இல்லை. அவங்க தான், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் எங்களுக்கு. நன்றி.
மதிப்புக்குரிய தலைவர் அவர்களுக்கும் ஏற்பாட்டாளர் குழு அனைவருக்கும் வந்திருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சக்தீஸ்வரி ஆலயத்தில் நல்ல முறையில் செயல்படுத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியையும் இதையும் தெரிவித்துக் கொள்வேன். கூட்டமும் நல்ல முறையில் நடைபெற்றதுனால எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் பேர் மகாதேவன் முத்துநாயுடு. என்னை வந்து இப்போ வந்து ட்ரஸ்டியாக வந்து இப்போ நாமினேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்த இந்த மீட்டிங்கில் எல்லாமே முறைப்படி சட்டப்படி ஆர்ஓசியோட அதிகாரம் இதுபடி நடந்தது. இதில் ஒரு குறையும் இல்லை. கோயில் வந்து 1980லேருந்து துவங்கினது அந்த கோயில். அப்போ வந்து சீப்பா டிஸ்ட்ரிக்ட் வந்தது. அப்புறம் நாளடைவில் வேற நிர்வாகம் அந்த கோயிலில் வந்து எடுத்த உடனே கோயில் வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து திருப்பி அந்த நிர்வாகத்தை வந்து ஆர்ஓசி மூலியமாக நாங்கள் வந்து திருப்பி எடுத்து நடத்த போகிறோம். இதுக்கு வந்து கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வணங்குறோம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.